ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், பொதுவாக பசங்களை பொறுத்த வரைக்கும் Bike அப்படிங்கிறது ஒரு வெஹிக்கிளையும் தாண்டி ஒரு குடும்பத்தில் ஒருத்தராக தான் Bike வந்து பார்ப்பாங்க. ரொம்ப ரொம்பவே சென்டிமெண்டலாக தான் பார்ப்பாங்க. அப்படி Bike வாங்க போகும்போது முதல் விஷயம் நீங்கள் பார்க்க வேண்டிய முதல் விஷயம், Bike உங்கள் மனசுக்கு பிடிச்சிருக்கா அப்படின்னு பாருங்கள். ஏன்னா அடுத்தவங்க சொல்கிறாங்க, இவங்க சொல்கிறாங்க, யூஸ் பண்ணுறவங்க சொல்கிறாங்க, இப்படிலாம் பார்க்காதீங்க. அந்த Bike வந்து உங்கள் மனசுக்கு பிடிச்சிருக்கா அப்படின்னு பாருங்கள். அடுத்த விஷயம், Bike வந்து எவ்வளோ மைலேஜ் கொடுக்கும் அப்படின்னு யோசிக்காமல் உங்களுக்கு ஏற்ற மாதிரி அந்த Bike மைலேஜ் கொடுக்குதா அப்படின்னு பாருங்கள். ஒருத்தர் டெய்லி நூறு கிலோமீட்டர் வந்து பைக்கில் ட்ராவல் பண்ணுறாரு. இவர் வந்து ஒரு Yamaha R one five, Pulsar R S two hundred இல்லை டியூக் இந்த மாதிரி பைக்கை தேர்ந்தெடுத்தார் அப்படின்னா பெட்ரோலுக்கு மட்டும் வந்து இரநூறு ரூபாய்க்கு மேலே அவர் செலவு பண்ணுற மாதிரி இருக்கும். அப்போ அவ்வளோ வந்து அவர் சம்பாதிக்கிறாரா, அவரோட சம்பளத்துக்கு அந்த Bike வந்து கட்டுப்படி ஆகுமா அப்படின்னு யோசிங்க. இல்லை நான் வந்து டெய்லி லோக்கலில் தான் போவேன், நான் வந்து வா வீக்லி வந்து ஒன் ஆர் டூ டேஸ் தான் வந்து லாங் ட்ரைவ் பண்ணுவேன், இந்த மாதிரி சொல்கிறவங்க தாராளமாக வந்து ஸ்போர்ட்ஸ் Bike வந்து தேர்ந்தெடுத்துக்கலாம். இல்லை வந்து ஒரு நாளைக்கு நாப் ஒரு கிலோமீட்டருக்கு ஒரு லிட்டருக்கு வந்து நாற்பது டு ஐம்பது கிலோமீட்டர் மைலேஜ் கொடுத்தா போதும், நான் வந்து அதிகமாகலாம் யூஸ் பண்ண மாட்டேன், டெய்லி ஒரு முப்பது நாற்பது கிலோமீட்டர் தான் போயிட்டு வரேன் அப்படிங்கிறவங்க தாராளமாக வந்து ஸ்போர்ட்ஸ் Bike வந்து தேர்ந்தெடுத்துக்கலாம். இல்லை நான் டெய்லி லாங் ட்ராவல் பண்ணிகிட்டே தான் இருப்பேன், ஐம்பது கிலோமீட்டருக்கு மேலே வந்து எனக்கு மைலேஜ் கொடுக்கணும் அப்படின்னு ஆசைப்படுறவங்க கொஞ்சம் வந்து ஸ்போர்ட்ஸ் பைக்லாம் தள்ளி வச்சுட்டு ஒரு சாதாரண பைக்கே வந்து தேர்ந்தெடுத்துக்கலாம். இந்த மாதிரி உங்களுடைய சம்பளத்துக்கு உங்களுடைய யூசேஜுக்கு இந்த Bike வந்து செட் ஆகுமா, இந்த பைக்கோட மைலேஜ் வந்து கரெக்டாக இருக்குமா அப்படின்னு வந்து பாருங்கள். அடுத்த விஷயம், உங்களுடைய பாடி கண்டிஷனுக்கு உங்களுடைய குடும்ப சூழ்நிலைக்கு அந்த Bike வந்து செட் ஆகுமா. உதாரணத்துக்கு பார்த்தோன்னா ஒருத்தர் வந்து ஹைட்டாக இருப்பார், அவர் வந்து ஆர் ஒன் ஃபைவ் வாங்கிடுவார். ஆர் ஒன் ஃபைவ்ல சீட்டோட ஹைட் வந்து ரொம்பவே சின்னதாக இருக்கும், சீட் வந்து ரொம்ப உள்ளடக்கமாக தான் இருக்கும். அந்த பைக்கில் வந்து ஒரு ஒரு மணி நேரத்துக்கு மேலே அவர் ட்ராவல் பண்ணார் அப்படின்னா ஆட்டோமேட்டிக்காக அவருக்கு முதுகு வலி வந்துடும், முதுகு வந்து ரொம்ப வலிக்கும். லாங் ட்ராவல் வந்து ஆர் ஒன் ஃபைவ்ல அவர் வந்து போகிறது வந்து ரொம்ப கஷ்டப்படுவார். இன்னொருத்தர் வந்து குண்டாக இருக்கார், அவர் வந்து ஒரு Honda ஹார்னெட் Bike வாங்குறாரு அப்படின்னா ஹார்னெட்டில் இருக்க பெரிய மைனஸே சீட் வந்து ரொம்ப சின்னதாக இருக்கும். அவரால் ஒருத்தர் மட்டும் தான் போக முடியும். இன்னொருத்தர் பின்னாடி அவரோட ஃப்ரெண்டை உட்கார வச்சாருன்னா அவருக்கு வந்து இடம் பத்தாது, அந்த மாதிரி தான் சீட் இருக்கும். இல்லை இன்னொருத்தர் வந்து பல்சர் என்எஸ் டூ ஹண்ட்ரட் வாங்குறாரு அப்படின்னா என்எஸ் டூ ஹண்ட்ரட் சீட் வந்து ரொம்ப ஹைட்டாக இருக்கும். அந்த சீட்டில் வந்து ஒரு அம்மாவையோ அப்பாவையோ கூட்டிகிட்டு வச்சு போக முடியாது. ஸோ இந்த மாதிரி உங்களுடைய ஃபேமிலிக்கும் உங்களுடைய பாடி கண்டிஷனுக்கும் அந்த Bike வந்து செட் ஆகுமா அப்படிங்கிறத பாருங்கள். அடுத்த விஷயம், பைக்கை வந்து பார்க் பண்ணுறது. ஒருத்தர் வந்து டெய்லி வந்து சிட்டிக்குள்ளேயே தான் ஓட்டிக்கிட்டு இருக்காரு, டெய்லி வந்து பணம் ஒரு வேலை பார்க்குறாரு, இல்லை லோன் விஷயமா போகிற மாதிரி இருக்கார், டெய்லி வந்து சிட்டிக்குள்ளே டிராஃபிக்குள்ளே வந்து அடிக்கடி போயிட்டு வராரு அப்படின்னா அவர் வந்து ஒரு Yamaha ஃபேஸர் எடுத்தாரோ இல்லை ஆர் ஒன் ஃபைவ் எடுத்தாலோ இந்த மாதிரி இல்லை ஜிக்ஸர் எஸ்எஃப் இந்த மாதிரி ஒரு பைக்கை வாங்கினார் அப்படின்னா பைக்கை வந்து எல்லா இடத்துலையும் வந்து பார்க் பண்ண முடியாது. ஒரு சந்துக்குள்ளே போனோம் அப்படின்னா அந்த பைக்கை வச்சுக்கிட்டு சந்துக்குள்ளே போயிட்டு வரது கஷ்டம். ஒரு டிராஃபிக்குள்ளே வந்து பூந்து பூந்து போகிறதுங்கிறது ரொம்ப கஷ்டப்படுவார். இல்லை ஒரு டிராஃபிக் அதிகமாக ஒரு சண்டேஸில் போயிட்டு ஒரு இடத்துல பைக்கை வந்து அவர் பார்க் பண்ணிட்டாரு அப்படின்னா பின்னாடி வேறு யாராச்சும் வந்து பைக்கை பார்க் பண்ணிட்டாங்கன்னா இவரோட பைக்கை வெளியே ஈஸியாக எடுத்துகிட்டு வர முடியாது. ஸோ இந்த மாதிரி டெய்லி வந்து சிட்டிக்குள்ளே போகிறவங்க இந்த மாதிரி இருக்கவங்களாம் ஒரு எஃப்இசட், ஹார்னெட் இந்த மாதிரி பைக்கை வந்து தேர்ந்தெடுத்தாங்கன்னா ஈஸியாக வந்து சந்துக்குள்ளே டிராஃபிக்கில் எல்லா இடத்துலையும் வந்து பூந்து போயிடலாம். ஸோ உங்களுடைய வேலையை பொறுத்து நீங்கள் எப்படி டெய்லி டிராஃபிக்குள்ளே போவீங்களா, டெய்லி அடிக்கடி வெளியே வருவீங்களாங்கிறத தேர்ந்தெடுத்து அது மாதிரி வந்து தேர்ந்தெடுத்துக்கோங்க.
அடுத்த விஷயம் வந்து இஎம்ஐ டீட்டெயில். ஒருத்தர் வந்து Bike வாங்க போகிறாரு அப்படின்னா ரெடி கேஷாக கொடுத்தாரு பிரச்சனை கிடையாது. இல்லை இஎம்ஐயில் வாங்க போகிறாரு அப்படின்னா சில ஃபினான்ஸில் வந்து செக் லீஃப் வந்து கேட்பாங்க. சில ஃபினான்ஸில் ஹெச்டிஎஃப்சி, முத்தூட் ஃபினான்ஸ், ஸ்ரீராம் இது மாதிரி சில ஃபினான்ஸில் வந்து செக் லீஃப் வந்து அவங்க வந்து கேட்க மாட்டாங்க. அதே மாதிரி ஒன் இயர் நீங்கள் இஎம்ஐ கட்டுறீங்கன்னா அதுக்கு ஒரு இன்ட்ரெஸ்ட்டு, ரெண்டு வருஷம் கட்டுறீங்கன்னா அதுக்கு வந்து ஒரு இன்ட்ரெஸ்ட்டு. என்னுடைய நண்பர்கள் வட்டாரத்தில் வந்து நான் கேட்ட வரைக்குமே எல்லாருமே வந்து ரெண்டு வருஷம் வந்து இஎம்ஐ போட்டுருவாங்க, பணம் வந்து கம்மியாக வரும் அப்படிங்கிறதுக்காக. ஆனால் வந்து ரொம்பவே தலைவலியாக இருக்குடா, Bike வாங்கிட்டேன், இப்போ மந்த்லி வந்து ஒன்றாந்தேதி ஆனாலே இது மாதிரி வந்து பணம் கொடுக்கணும், இந்த பிரச்சனையாக இருக்குன்னு சொல்லுவாங்க. ஸோ முடிஞ்ச வரைக்குமே ஒரு வருஷத்தில் வந்து இஎம்ஐ முடிக்கிற மாதிரி பாருங்கள். அதேமாதிரி இனிஷியல் அமௌண்ட் கட்டுறப்ப ஒரு ஒரு லட்ச ரூபாய்க்கு Bike வாங்குறீங்கன்னா ஒரு நாற்பதாயிரம் ஐம்பதாயிரம் கட்டிடுங்க. கட்டினீங்கன்னா ஒன் இயரில் இஎம்ஐ டீட்டெயில் வந்து இஎம்ஐ வந்து மந்த்லி இஎம்ஐ வந்து உங்களுக்கு வந்து கொஞ்சம் குறையும். ஸோ வந்து இது மாதிரி வந்து இனிஷியல் அமௌண்ட் வந்து கொஞ்சம் கூட கட்டுங்க. ஒன் இயரில் போடுங்க. ரெண்டு வருஷத்தை விட ஒன் இயர் வந்து இன்ட்ரெஸ்ட் உங்களுக்கு கம்மியாகும். ப்ளஸ் வந்து சீக்கிரமாக உங்கள் லோன் வந்து அடைஞ்சிரும். ஸோ இஎம்ஐ விஷயத்தில் வந்து கொஞ்சம் யோசிச்சு பண்ணுங்கள். இந்த வீடியோ பற்றின உங்களது கருத்துக்களை கமெண்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சு அப்படின்னா உங்களுடைய நண்பர்களுக்கும் ஷேர் பண்ணுங்கள். இது போன்ற இன்னும் பல சூப்பரான வீடியோக்களை பார்ப்பதற்கு வீடியோக்கு கீழே இருக்க சப்ஸ்கிரைப் பட்டனை அழுத்தி சப்ஸ்கிரைப் பண்ணவும். நன்றி.